ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப சீக்கிரமாகவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளாரையும் ரோப், அதாவது அந்த டசல்ஸ் வைக்கிறதுக்கு நாட் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க வந்து வீடியோக்குள்ளார பாரு போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த நாட் ரோப்புக்கு ஃபஸ்ட்டு கிராஸ் பீசஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கிறேன். கிராஸ் பீசஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நமக்கு வந்து இது ஒரு ஒரு மீட்டர் அளவுக்காவது வந்து தேவை. அதனால் வந்து நான் ஒரு அஞ்சாறு பிட்டுக்கு மேலே வந்து கட் பண்ணியிருக்கிறேன். சாரீ துணியிலே வந்து நாட் வைக்கிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கிராஸ் பீசஸ் தான் வந்து இருந்தது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு நீங்கள் கிராஸில் தான் ஜாயின் பண்ணணும், நேரில் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி நேரில் வச்சு ஜாயின் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணாதான் நமக்கு அது கரெக்டாக வந்து வரும். இப்போ பாருங்கள், நான் கிராஸில் கிராஸில் ஜாயின் பண்ணுறேன். பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. லாஸ்ட்டு ஒரு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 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 மீட்டர் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே மிஷின்லேயே நமக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சு நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த கரெக்டாக நான் ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி எவ்வளோ வந்து ரொம்ப மெல்லிசாக சன்னமாக தையல் வந்து ஒட்டி போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் போட்டுறேன். இப்படி போட்டு எப்படி திருப்பி எடுக்கிறது அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு நீடில் இருந்தாலே வந்து போதும், நம்ம வந்து அழகாக இதை வந்து திருப்பி எடுத்துடலாம். இப்போ நான் ஓரளவுக்கு ஒரே ஈவனாக வந்து வச்சு தையல் போட்டுக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இந்த ரோப் ரெடி பண்ணுறது தான் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுவும் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சன்னமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு சன்னமாக வந்து ரெடி பண்ணவும் முடியாது. இப்போ இதை ஃபுல்லாகவே நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஒரு க ஒரு நூல் அளவுக்கு இல்லை ரெண்டு நூல் அளவுக்கு மட்டும் இந்த சைடில் விட்டுட்டு துணி விட்டுட்டு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் வந்து உள்ளே விட்டு திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நல்லாவே வந்து இந்த கிளாத்து வளைஞ்சு கொடுக்கும், லூஸ் கொடுக்கும்.
இப்போ இது ரெண்டு இதுக்கு கட் பண்ண சேர்ந்து நான் வந்து தைச்சிருக்கிறேன். அதனால் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி விட்டுறேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு நீடில் எடுத்துக்கோங்க. இந்த நீடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா மெட்டீரியல் ஷாப்லேயுமே வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்குறீங்க இல்லைங்களா, நூல், ஜிப்பு, கேன்வாஸு, லேஸு இந்த மாதிரியெல்லாம் வாங்குறீங்க இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹூக் நீடில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஹூக் நீடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு லாக் இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய நீடிலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ இந்த நீடிலை ஃபஸ்ட்டு இதை கீழ் பக்கமாக இந்த லாக்கை வந்து இப்படி கீழ் பக்கமாக இறக்கி விட்டுட்டு இப்படி உள்ளார விட்டுருங்க. இந்த இடம் மட்டும் ரொம்ப இதாக தைச்சிட்டேன், கொஞ்சம் சின் டைட்டாக தைச்சிட்டேன் நான். இப்போ இது வரையும் கொண்டு வந்தாச்சு. இந்த துணியை இதுக்குள்ளார விட்டுறணும். உள்ளார விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இந்த லாக்கு கீழே இறக்கி இருக்கணும். இந்த லாக் கீழே இருக்கணும். இதுக்குள்ளார இப்படி துணி இருக்கணும். துணியை விட்டுட்டு இப்போ இந்த லாக்கை இப்படி மேலே திருப்பி விடணும். இப்படி திருப்பி விட்டோம்னா நல்லா இந்த துணி வந்து லாக் ஆயிரும். இப்போ நம்ம அப்படியே நம்ம இந்த நீடில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இருக்கிற சைட் பார்த்து இழுக்கணும். ஃபஸ்ட்டு இழுக்கும்போது கொஞ்சம் லூஸ் கொடுக்குதா, துணி வந்து உள்ளார வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்படி லைட்டாக வந்து இது பண்ணிங்க. இப்போ இது பாருங்கள், நமக்கு இந்த இடத்து வரையும் வந்துருச்சு. அப்படியே அந்த நீடில் வந்து துணியை வந்து இழுத்துட்டு வந்துட்டே இருக்குது. இந்த இடம் தான் ரொம்ப நான் வந்து டைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம கொண்டு வந்துடுறோம். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து இப்படி எடுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு செகண்டில் வந்து இதை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டோம். அதுக்கப்புறமேலே இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிளாத் வந்து ஸ்டக் ஆகி நின்னதெல்லாம் இப்படி ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. இந்த நீடில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ டைமிங் வந்து வேஸ்ட் ஆகும் இது ரெடி பண்ணுறதுக்கு. அந்த டைமிங் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சன்னமாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒன்று ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரியே அதே மாதிரி நம்ம இன்னொரு நாட்டும் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ஊக்கு கொண்டு போயிட்டு இதுக்குள்ளார இந்த கிளாத்தை விட்டுறணும். விட்டுட்டு இந்த லாக்கை இப்படி மேலே எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிளாத்தில் இந்த துணியை வந்து இப்படி உள்ளார கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உள்ளே வந்துடும். பாருங்கள், நம்ம அழகாக வந்து இதே மாதிரி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வந்துடும். அந்த லாக் மட்டும் போடுறது நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இப்போ இதுக்கு மேலே இருக்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெதுவாக வந்து லைட்டாக இழுத்து இழுத்து விட்டு அந்த துணி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்காக தான் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது. நம்ம கிராஸ் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு இந்த மாதிரி வந்து லூஸ் கொடுக்கும், சீக்கிரமாக நம்ம வந்து இதை ரெடி பண்ண முடியும். அதிகமாக விரும்பி கேட்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான், ரொம் கொஞ்சம் சன்னமாக எனக்கு வந்து ரோப் வந்து வச்சு கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து கிளாத் நம்ம வந்து இந்த ரெடிமேட்லேயும் வந்து வருது இல்லைங்களா, அது மாதிரி வச்சாலும் கஸ்டமர் வந்து விரும்புறதில்ல. மேக்ஸிமம் என்கிட்ட வந்து நீங்கள் கிளாத் வந்து துணியிலே ரெடி பண்ணி கொடுத்துருங்க நாட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்ன பூவும் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தது அப்படின்னாவே இந்த நாட்கயிறை நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப நேரம் வந்து இது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக நம்ம இதோட வேலையை வந்து முடிச்சிடலாம். இப்போ ரெண்டுமே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.